இதை பாருங்க, இதான் இது வந்து பெரிய பள்ளம். இதை பாருங்க, எவ்வளோ பெரிய பள்ளம், கம்பி தெரிகிற பள்ளம். அதே மாதிரி இந்த ஓரத்தில் பாருங்கள், எவ்வளோ மண் இருக்குது பாருங்கள். இந்த டூ வீலர்லாம் இந்த ஓர சைடில் தான் வருவாங்க. வந்து மண் வந்து அதிகமாக இருக்குது. இந்த மண்ணை கூட்டுறாங்க, அதை எடுத்து போடுறாங்களான்னு தெரியல. அப்புறம் மறுபடியும் கரைஞ்சி கரைஞ்சி அந்த மண் அப்படியே இருக்குது. இந்த கம்பியை வந்து தெரியுது. புதிய பாலத்தில் வந்து ஒரு ஆபத்தான நிலைமையில இருக்குது இந்த கம்பி தெரியுது. இது அடிக்கடி பேட்ச் ஒர்க் பண்ணுறாங்க தான், அந்தந்த இடத்துல டேமேஜ் ஆகினே இருக்குன்னு வைங்களேன். இந்த கனரக வாகனம்லாம் போராடும். இதை வந்து விரைவில் வந்து இதை பேட்ச் பார்க்கணும். இல்லைன்னா கம்பி வெளியே தெரிஞ்சுன்னா ஏன்னா குத்தி விபத்து ஏற்பட வாய்ப்பு அதிகம் என்பதால் உடனேயே இதை வந்து சரி செய்ய வேண்டும். இது பாருங்க, இந்த பள்ளம் தான் ரொம்ப ஆபத்தாக இருக்குது. இதனால் வாகனம்லாம் வருது, கொஞ்சம் பயமாக தான் இருக்குது. இந்த பள்ளத்தை வந்து விரைவில் மூடணும்னு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். இந்த சாலை ஓரத்தில் எவ்வளோ மண் இருக்குது பாருங்க. இந்த ஓரத்தில் வந்து இருசக்கர வாகனம் வரும். இது அண்ணாட தாண்டா கர்நாடக வாகனம் வரும். அதால் வந்து ஓரமாக தான் இருசக்கர வாகனம். அதெல்லாம் இவ்வளோ மண் இருந்ததுன்னா எப்படி இருக்கும், சறுக்கிற மாதிரி இருக்குது பாருங்க. இந்த காரில் போகிறவங்கலாம் தெரியாது, டூ வீலர் போகிறவங்களுக்கு தான் தெரியும். அதனால் வந்து இதெல்லாம் கொஞ்சம் சுத்தம் பண்ணணும்னு கேட்டு. இதுதாங்க வீராம்பட்டினம் ரோடு. இந்த வீராம்பட்டினம் ரோடு, இந்த செட்டியார் கடை பஸ் ஸ்டாப். இந்த பஸ் ஸ்டாப்பில் வந்து அந்த பள்ளம்லாம் இருந்ததுன்னு வைங்களேன். இந்த தனியார் தொலைத்தொடர்பு நிறுவனம் வந்து நோண்டும் போது பள்ளத்தை நோண்டிட்டாங்க. இதை இது வாட்டர் பைப்பை வீணாக்கிட்டாங்க. இது வந்து பள்ளம் ரொம்ப நாளாக இருந்தது. அந்த எதிர்க்கையும் இந்த சைடு ரொம்ப பள்ளம் இருந்தது. நிறையா பள்ளம் நோண்டி வச்சுருந்தாங்க. அது நம்ம ஒரு பதிவு போட்டிருந்தோம். அதுக்கப்புறம் நான் பப்ளிக் கிரீவன்ஸில் கம்ப்ளைண்ட் பண்ணியிருந்தேன். அது செஞ்சு தரதா சொன்னாங்க. அதுக்கப்புறம் அது செய்யலைன்னு சொல்லிட்டு மறுபடியும் கம்ப்ளைண்ட் வந்து ரேஸ் பண்ணேன். இப்போ என்னன்னா, இப்போ எல்லாம் ரோடுலாம் போட்டிருக்காங்க. சும்மா சொல்ல பிடபிள்யூல இந்த திருவிழா நேரத்தில் வந்து இதை பண்ணிக்கிறாங்க. ஆனால் சரி தரமாக போடல. அது பாருங்க, எல்லாம் பேட்சாக தான் இருக்குது, எல்லாம் சரிஞ்சு தான் கிடக்குது. ஆனால் இருந்தாலும் முன்ன இருந்ததோட மண் மூடாக இருந்தது. இப்போ எல்லாம் கழிச்சிட்டு சமம் பண்ணிக்கிறாங்க. ஆனால் குவாலிட்டி இல்லாமல் தான் போட்டிருக்காங்க. ஆனால் இதில் ஒன்று என்ன தெரியுங்களா, இது எம்மானாலும் இந்த மாதிரி அந்த இடத்துல வந்து பள்ளம் மூடாக இருந்தது, சேராக இருந்தது. மழை டைமில் விபத்து ஏற்படுற நிலைமை இருந்தது. ஆனால் அந்த இடத்த சரி பண்ணுறதுக்கு யாரும் வரல. ஆனால் இப்போ வந்து ஒரு கொடி கம்பம் நட்டுக்கிறாங்க பாருங்க இந்த இடத்துல. அதுவும் ரோட்டு நடுவில் இந்த ஓரத்தில் ஒரு கொடி கம்பம் நட்டுக்கிறாங்க. இது நம்ம சொன்னால் தப்புன்னு நினைப்பேன். இன்றைக்கி இந்த இடத்துல ஒரு கொடி கம்பம் போட்டியாக இன்னொரு கொடி கம்பம் வரும் மேலே ஈபி வரைக்கும். நீ சின்னதாக வச்சுட்டியா, அதுக்கப்புறம் இந்த சிக்னல் வச்சுக்கிறாங்க பாருங்கள். நம்ம அரியாம் சிக்னலில் பார்த்தீங்கன்னா நீ சின்னதாக வச்சு அதோட பெருசாக வைக்கிறேன்னு இன்னொரு கொடி கம்பம் பக்கத்தில் வரும். அதோட பெருசாக மேலே ஈபி டச் ஆகிற அளவுக்கு வந்துடும் அந்த கொடி கம்பம்னு வைங்களா. இந்த கொடி கம்பம். ஆனால் இதை நம்ம போட்டால் கூட இதுக்கு சிலர் இருக்கு, இந்த கட்சியை பற்றி போடுறேன், அந்த கட்சியை பற்றி போடுறேன். கொடி கம்பம் நடுறது முதல் வழியை வந்து நீங்கள் தான் ஏற்படுத்திக்கிறீங்க கொடி கம்பம் நடத்து. அடுத்தது ஃபுல்லாக கொடி கம்பம் வந்துடும். ஆனால் கொடி கம்பம் நடக்கூடாதுன்னு ஒரு ரூல்ஸ் இருக்குது. ஆனால் அது மீறி நடுறீங்க. அதை அதிகாரிகள் கவனித்து இதை வந்து இதை வந்து கட்டுப்படுத்தணும். இன்றைக்கி இந்த கொடி வரணும்னா நான் இந்த இங்கே 4 கம்பம் வரும், எதிர்க்க 4 கம்பம் வரும், இப்படியே கம்பம் வந்துடும், ஃபுல்லாக கொடி கம்பம் வரும். அதை சுற்றி ஒரு கம்பி வளையம் போடுவீங்க, அப்புறம் போக்குவரத்துக்கு இடையூறலாக இருக்கும். அதனால் வந்து இந்த மாதிரி வந்து பொதுவான இந்த இடத்துல இத்தனை நாள் டேமேஜ் இருந்தது, யாராவது நீங்கள் இது வந்து நடவடிக்கை எடுத்தீங்களா? இத்தனை இந்த பக்கம் தான் போகிறீங்க, கொடி கம்பம் நடுறீங்க, விட்டா நீங்கள் அந்த பள்ளத்துலேயே நட்டுருவீங்க போலுங்க. தயவுசெய்து வந்து இதை வந்து அரசு வந்து கவனத்தில் கொள்ளணும். இன்றைக்கி இது இது வந்து இதுமாதிரி தான் ஆக்கிரமிப்பு ஆரம்பிக்கும். இந்த கொடி கம்பம் நடும், 4 கொடி கம்பம் வரும், அது பக்கத்தில் ஒரு பங்கு வரும், அப்படியே போய்டும்னு வைங்களேன். இதை உடனே வந்து அப்புறப்படுத்தணும்னு கேட்டுக்கொள்கிறேன். இது கட்சி சார்பில் நீங்கள் நிறைய நான் பேனர் எடுக்க சொன்னால் கட்சி சார்புன்றீங்க, அதான் சொல்கிறீங்க. நான் இது பொதுவான விஷயத்தை நான் போடுறேன். இது நான் முன்னெச்சரிக்கை, அதாவது வந்து இது அடுத்தது நடக்காமல் இருக்கிறதுக்காக தான் நான் சொல்கிறேன். இந்த கொடிக்கம்பம் நட்டால் 4 கொடிக்கம்பம் வருன்றதான் சொல்கிறேன். ஒரு பேனர் வச்சா 4 பேனர் வைக்க தான் செய்வாங்க. அதனால் முன்னாடியே வந்து இந்த அரசாங்கம் வந்து அதுக்கான நடவடிக்கை எடுக்கணும். இதை வைக்கக்கூடாதுன்னு ஒரு சட்டத்தை கொண்டு வரணும். நன்றி, வணக்கம்.